குணவிஜயா சுரேந்திரன் அவர்கள் ஜெர்மனிய மொழிபெயர்ப்பு செய்திகளோடு நம்மோடு இணைந்திருக்கிறார். அன்பு கொண்டு அவரை வரவேற்றுக் கொண்டு நிகழ்ச்சியில் சங்கமிப்போம். மீண்டும் நாளை காலை வெள்ளிக்கிழமை 8 மணிக்கு நேரலைகள் மும்மத பன்னிசைகளோடு ஆரம்பம் காணப்போகிறது. எனவே அந்த சிறப்பு நிகழ்வுகளிலும் இரவு வரை தொடர்கிற வெள்ளி நிகழ்வுகளிலும் உறவுகள் இணைந்து கொண்டு சிறப்பிக்க உங்களையும் வரவேற்றுக் கொண்டு உற்சாக வணக்கம் குணவிஜயா சுரேந்திரன் அவர்களே. 233வது ஜெர்மனிய செய்திகளின் மொழிபெயர்ப்பு இன்றைய செய்தி பதிவு. வாழ்த்துக்கள், வணக்கம்.
வணக்கம். இன்று 2024ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 24ஆம் நாள் வியாழக்கிழமை. சன்ரைஸ் சூரியோதய ஒலிபரப்பின் ஜெர்மனிய செய்திகள் வாசித்து வழங்குபவர் குணவிஜயா சுரேந்திரன். ஆப்கானிஸ்தான் மற்றும் சீரியா போன்ற பாதுகாப்பற்ற நாடுகளுக்கு கடுமையான குற்றவாளிகள் மற்றும் ஆபத்தான நபர்களை நாடு கடத்துவதற்கு ஆதரவாக அதிபர் ஒலாப் சோல்ஸ் புண்டஸ்டாக்கில் பேசினார். அத்தகைய குற்றவாளிகள் நாடு கடத்தப்பட வேண்டும், அவர்கள் சிரியா மற்றும் ஆப்கானிஸ்தானில் இருந்து வந்தாலும் கூட என்று சோல்ஸ் தனது அரசாங்க அறிக்கையில் கூறினார். இது போன்ற சந்தர்ப்பங்களில் ஜெர்மனியின் பாதுகாப்பு நலன்கள் குற்றவாளியின் பாதுகாப்பின் ஆர்வத்தை விட அதிகமாக இருக்கும். மத்திய உள்துறை அமைச்சகம் ஆப்கானிஸ்தானின் அண்டை நாடுகளுடன் நடைமுறையில் செயல்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. கடுமையான குற்றவாளிகளுக்கும் பயங்கரவாத அச்சுறுத்தல்களுக்கும் இந்த நாட்டில் இடமில்லை. பயங்கரவாத குற்றங்களை கொச்சைப்படுத்துவதையும் கொண்டாடுவதையும் இனியும் சகித்துக் கொள்ள மாட்டோம் என்று அதிபர் வலியுறுத்தினார். பயங்கரவாத குற்றங்களுக்கு ஒப்புதல் அளிப்பது வெளியேற்றுவதில் தீவிர ஆர்வத்தை ஏற்படுத்தும் வகையில் வெளியேற்ற விதிமுறைகள் கடுமையாக்கப்படும் என்று அவர் அறிவித்தார். பயங்கரவாதத்தை மகிமைப்படுத்தும் எவரும் நமது மதிப்புகள் அனைத்திற்கும் எதிரானவர்கள், மேலும் நாடு கடத்தப்பட வேண்டும் சோல்ஸ் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். வெள்ளிக்கிழமை மன்கைம் சந்தை சதுக்கத்தில் கத்திக்குத்து தாக்குதலில் காயமடைந்த போலீஸ் அதிகாரி உயிரிழந்துள்ளார். 29 வயதான அவர் காயங்களால் மதியம் இறந்தார் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தாக்குதல் நடத்தியவர் இன்னும் நேர்காணல் செய்யப்படவில்லை. மன்கைம் சந்தை சதுக்கத்தில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் கத்திக்குத்து தாக்குதலுக்கு பிறகு தாக்குதலில் பலத்த காயமடைந்த போலீஸ் உத்தியோகஸ்தர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதை கார்ல்ஸ்ரூ அரசு வழக்கறிஞர் அலுவலகம், மன்கைம் போலீஸ் தலைமையகம் மற்றும் மாநில குற்றவியல் போலீஸ் அலுவலகம் அறிவித்தது. தாக்குதலின் போது 29 வயதுடைய அதிகாரியின் தலைப்பகுதியில் தாக்குதல் நடத்தியவர் பல தடவைகள் கத்தியால் குத்தியுள்ளார். குற்றம் நடந்த உடனேயே காவல்துறை அதிகாரிக்கு அவசர அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு செயற்கை கோமா நிலைக்கு தள்ளப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பலத்த காயமடைந்த அவர் இன்று மதியம் உயிரிழந்துள்ளார்.
திவாலான பயண வழக்கறிஞரான AFTI மூலம் விடுமுறைக்கு முன்பதிவு செய்த ரோஸ்டாக்கிலிருந்து ஊனமுற்றவர்களில் பயணக்குழு அவர்கள் வந்த சிறிது நேரத்திலேயே துருக்கியில் உள்ள ஒரு ஹோட்டலில் இருந்து விமான நிலையத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். துருக்கியின் அண்டலியாவில் ரோஸ்டாக்கின் பயணக்குழுவானது ஐரோப்பிய பயணக்குழுவான FTIயின் திவால் தன்மையின் விளைவுகளை நேரடியாக அனுபவித்தது. நாங்கள் வீடற்ற மக்களை போல் தூக்கி எறியப்பட்டோம் என்று ரோஸ்டாக் அவுட் பேஷண்ட் அசிஸ்டியேட் லிவிங்கிலிருந்து வியாழன் அன்று NDRக்கு மத்தியாஸ் சுக்ரே தெரிவித்தார். இது ஒரு விசித்திரமான சூழ்நிலை என்று அவர் கூறினார். 18 மனநலம் குன்றியவர்களுடனும் மற்ற 3 பராமரிப்பாளர்களுடனும் ஸ்ட்ரே பயணம் செய்தார். FTI உடன் ஒத்துழைக்கும் ரோஸ்டாக்கில் உள்ள ஒரு பயண நிறுவனம் மூலம் அவர்கள் தங்குவதற்கு முன்பதிவு செய்திருந்தனர். நாங்கள் விடுமுறை இலக்கை அடைந்த போது பயண வழக்குனர் தங்குமிட செலவுகளை செலுத்தவில்லை என்று மாறியது. பின்னர் அவர்கள் அறைகளின் விலைகளுடன் கூடி காகித துண்டுகளை எங்களுக்கு கொடுத்தார்கள் என்கின்றார் சுக்ரே. இதற்கு நாங்கள் இப்போது பணம் செலுத்த வேண்டும் என்று அவர்களிடம் கூறப்பட்டது. சுக்ரேயின் கூற்றுப்படி ABW குழுமம் ஏற்கனவே தங்குமிட செலவுகளை முன்கூட்டியே செலுத்தியிருந்தாலும் செக் இன் செய்ய ஹோட்டல் சுமார் 12,000 யூரோக்கள் வசூலித்தது. சுக்ரேயின் கூற்றுப்படி குறைந்தபட்சம் ஒரு இரவுக்கு குழுவிற்கு இடமளிக்க ஒரு சமரசமும் தோல்வி அடைந்தது. முழு விலை அல்லது எதுவும் இல்லை என்று ஹோட்டல் மேலாளரை குறிப்பிட்டார். அவர்கள் எங்களை அப்படி தூக்கி எறிய முடியாது. இறுதியாக இது மாற்றுத்திறனாளிகளின் குழு என்பது தெரிவாகியது. சிலர் மருந்து மற்றும் ஓய்வை நம்பியிருக்கின்றார்கள் என்று மேலும் பராமரிப்பாளர்கள் கூறினார்கள். இத்துடன் இன்றைய ஜெர்மன் செய்திகள் நிறைவு காண்கின்றது. மேலும் மற்றுமொரு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் குண விஜயா சுரேந்திரன் அவர்களே. 233வது செய்தி பதிவு ஜெர்மனி மொழிபெயர்ப்பு செய்திகளை அழகாக தந்தீர்கள். மீண்டும் அடுத்த வியாழன் இன்னும் ஒரு செய்தியோடு இதே மிடுக்கோடு நேரவல வலு உழைப்போடு மீண்டும் சந்திக்க அன்போடு வாழ்த்துக்களை கூறி விடை தருகிறோம். உற்சாகங்கள் தொடரட்டும். நல்லது உறவுகளே, இன்றைய நேரலைகள் யாவும் வியாழக்கிழமையின் பொழுதை நிறைத்து வைத்து விடைபெறுகின்றன. மீண்டும் FATV Tamil London, FATV Tamil London என்ற யூடியூபில் இன்றைய நிகழ்வுகளை மீள பார்க்கலாம். அல்லது முகநூலில் FATV Tamil அல்லது மொபைல் ஆப்பில் FATV Tamil அல்லது வெப்சைட் இணையதளத்தில் fatvtamil.com ஆகியவற்றின் ஊடாக நிகழ்ந்த நிகழ்வுகளை மீள காணலாம். வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு மும்மர பன்னிசைகள் மற்றும் சிந்தனையோடு மீண்டும் நாளைய முழு நாள் நிகழ்ச்சிகளிலும் பங்கெடுப்போம். இன்று கரம் கொடுத்தவர்களுக்கு நன்றி. நாளையும் இணைந்து கொள்ள காத்திருப்பவர்களுக்கும் புலம்பெயர் உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் வாரத்தினுடைய 7வது நாள் நாளை புலரப்போகிறது. இன்று 6வது நாளுக்கு கை கொடுத்தோர்கள், இதுவரையில் கை கொடுத்தோர்கள், நாளை 7வது நாளையும் கரம் பற்றி இணைத்து வர காத்திருப்பவர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து அன்போடு விடை பெறுகிறோம், விடையும் தருகிறோம். விடியல் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம் உறவுகளே.